நடந்த ஊழல்கள் எல்லாம் வெளியால கொண்டறியினம். இவன் சக்தி மீடியா கூட நியாயமான விஷயம் கொண்டது. ஆனா வடபகுதியில நடந்த எந்த விஷயமும், குறிப்பா வடபகுதியில இருக்கிற அத்தனை, நான் ஊடகங்கள பேரை சொல்லல, அத்தனை ஊடகமும் இந்த அரசாங்கத்தின் எங்கேடா ஒரு விஷயம் ஒன்று வரும், அதாவது ஒரு கேவலமா அரசாங்கத்தை மாத்துறதுக்குரிய ஒரு செய்தியை மாத்திரம் வெளியிடனமே தவிர முந்தி நடந்த எந்த விதமான செயற்பாட்டை திருப்பி சொல்ல இல்லை. இதுல சும்மா அங்கால நான் சொன்னதுகள் கணக்க கிடக்குது. தென்னிலங்கை வேண்டாம், எங்கட வடபகுதியில மாத்திரம் எடுத்தோம்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுத்தது கேரதீவுல இருந்து சங்குப்பட்டி பாலம் வரையும் போடுறதுக்குரிய ஃபண்ட். அந்த ஃபண்டை தனிய பாலம் கட்டி முடிச்சவங்க அந்த நேரம் இருந்த RDA plus அரசாங்கம் எல்லாரும். இன்றைக்கு அது பற்றி ஒருத்தர் கூட கதைக்க இல்லை. அதுக்கு உண்மையா நீங்கள் ஒரு தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் கேட்டா அமலாத்துக்கும் எல்லா விஷயமும் இலங்கையில இருந்து வெளியாலே எடுக்கலாம். அது மாதிரி இப்ப முந்தி ராஜித சேனாரட்னா சுகாதார அமைச்சரா இருக்கைக்குள்ள ஹாஸ்பிட்டல்ல எத்தனை சுகாதார தொண்டு ஊழியரை எவ்வளவு காசு வாங்கி இணைச்சன்றதுக்கும் நியாயமான ஆதாரம் அங்கால எல்லா சனத்திட்டையும் இருக்கும். அதுவ கூட இப்ப அது தகவல் உரியும் சட்டத்தினூடா எடுக்க இயலாது. ஆனா இண்டிவிஜுவலா ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற சுகாதார தொண்டு ஊழியரா, அதாவது என்ன சொல்றேன்னா அந்த இப்ப ஒரு ஸ்டெப்பாலே ஆக்களை ஏத்தி விடுறதோ அல்லது போய் பெட்டில் அந்த எலும்பு இல்லாத ஆக்களுக்கு பெட்ஷீட் மாத்திரம் அப்படியான அந்த அந்த தொண்டு வேலை செய்யற ஊழியர். ஆனா அதாவது கவர்மெண்ட் ஜாப், அந்த ஜாப் கார்ட்ட கேட்டாலே நியாயமான உண்மை வெளியால வரும். இது மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்குது. ஆனா இப்ப உதை பற்றி ஒரு மீடியாவும் செய்யாம குறிப்பா அரசாங்கத்தை குறிப்பா டாக்டரையும் செய்து கொண்டு இருக்கிறோம். A to Z விஷயத்திலேயே சும்மா ஒரு கதைக்கு சொன்னா எங்கேடா ஒரு தமிழ் மீடியாவுல உருப்படியான இந்த தகவல் வந்ததான்றது நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு மேற்கொண்டு எங்கேயாலும் வந்திருந்தா நான் இந்த சாப்டர்லயே கதைக்காம விடுறேன். ஆனா இதே ஒரு யூடியூபர்ஸ் கதைச்சு கொண்டாந்தா தான் எங்கண்ட அடுத்த சமுதாயம் ஆரோக்கியமா வரும் என்று நான் நம்புறேன் இந்த விஷயத்துல.
சூப்பர் சூப்பர். உண்மை இல்லை, உண்மை தம்பி, நிச்சயமாக தான். இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் அந்த சங்குப்பட்டி பாலத்தின் விஷயங்கள் இதில் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் நிதி இல்லையா, அதெல்லாம் எத்தனையோ மில்லியனில் பில்லியன் கணக்கான காசுகள் எல்லாம் வந்து இதுகளுக்கான இதுகள் ஒன்றும் இல்லை. இப்போ சராசரியாக இப்போ உண்மையான இதுகளுக்கான விளக்கங்களை தெரிஞ்சாக்கள் இதில் பற்றி கதைக்கிறத நான் விரும்புகிறேன். உண்மைதான், நல்ல விஷயங்கள் தான்.
இல்ல உண்மையிலேயே நான் சுரேசன் நான் யூடியூப்புக்கு போட்டிருந்தேன்னா ஒரு முஸ்லீம்காரன் சொல்லியிருக்கிறான், பழைய அமைச்சர் இருந்தா தண்ணி பில் மாத்திரம் எத்தனையோ கோடியா அவன் துணிஞ்சு போடுறான் ஒரு யூடியூப்காரன்.
நீங்கள் இப்போ உண்மையான சொல்கிற ஒரு விஷயம். ஓமோ
ஆனா எங்கண்ட ஒருத்தர் கூட உதை செய்யலையே என்ன. நான் இப்ப இங்க நான் இருக்கிறது உண்மையா இன்னும் ஒரு நாட்டுல, அதால தகவல் உரியும் சட்டத்துல ஒன்றும் எடுக்க இயலாது. உண்மையா இதை எடுத்து ஒரு யூடியூப்பர் செய்வினமா இருந்தா அந்த யூடியூப்பை நீங்களாவது வாழ்த்தி விடுங்க. அதைத்தான் சொல்றேன்.
அவைகளுக்கு கொண்டு நான் விளக்கமாக சொல்லணும் தம்பி. நீங்கள் தகவலறியும் சட்டம் வேண்டா, அவைகளுக்கு ஒரு விஷயம் ஒன்றை சொல்லணும். நீங்கள் உங்களோட பிரதேச செயலகத்தில் போய் நீங்கள் என்னத்தை பற்றி நீங்கள் அறிய விரும்புறீங்க, விரும்புகிறீர்கள், அதாவது இந்த கச்சேரி மூலமா அல்ல ஏஜி பிரதேச செயலா மூலமா நடந்த நடவடிக்கைகளுக்கு அறிய விரும்புகிறீர்கள் என்று ஒரு ஃபோம் ஒன்று கிடக்கு, அதை ஃபில் பண்ணி போட்டு நான் நினைக்கிறேன் 60 பவுன் ரூபாயோ ஏதோ கட்டுறது.
இப்ப இதுலயே என்ன உண்மையா இன்றைக்கு தென்னிலங்கையில நடந்தேன்டா நாமல்ண்ட கல்யாண வீட்டுண்ட நாலாம் நாள் கொண்டாட்டத்துக்கு வழங்கப்பட்ட மின் பட்டியல் எவ்வளாண்டு யாரோ ஒரு ஆள் தகவல் அறியும் சட்டத்தால போய் எடுத்திருக்கிறார். அதுக்கு நாமல் சொல்லி இருக்கிறார். என்ன தெரியும், என்னட்டு ஒரு அதிகாரியும் பெரிய இல்ல வந்திருந்தா நான் அந்த காசை கட்டி இருப்பேன். சரியோ, இது ஒரு பிரஸ் மீட் நாமல் கொடுத்திருக்கிறார்.
நீங்க எல்லாத்துக்கும் இல்ல அந்த தகவலறியும் சட்டத்தை எல்லாருக்கும் விளங்கப்படுத்துங்க. இலங்கையில அப்படி ஒரு சட்டம் இருக்கு. தகவலறியும் சட்டம்னு சொன்னா ஒரு சில இதுகளை உங்களால இதை பற்றியான ஒன்று அறியணும்னு சொன்னால் நீங்க அதுக்கு வந்து நீங்க அந்த ஃபோம் நிரப்பப்படி தகவலறியும் சட்டத்துக்கெல்லாம் செய்தால் 14 நாளைக்கு உங்களுக்கு அந்த இது தரணும். இல்லைன்னு சொன்னால் அந்த அந்த குறித்த அந்த அரசு அதிகாரி மீது நாங்க நடவடிக்கை எடுக்கலாம் சட்டப்படி. என்ன சரியா சொல்றது?
ஓ, இது மாதிரி என்ன நான் இப்ப சரி அரசாங்கத்துல இப்படி என்று வச்சா சரியா
அப்படி யூடியூப்காரனே செய்யலாம். அதெல்லாம் நீங்க செய்து உடனே அறிஞ்சு போடுங்க. அதான் நெடுக அர்ஜுனா டாக்டரை சுத்தி சுத்தியும் மற்றது உங்களோட சராசரி நோமலான ஒவ்வொன்றுகளை பற்றியும் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறபடியே நீங்கள் வந்து ஒரு புதிய புதிய விஷயங்களை வந்து ஒரு தம்பி சொன்ன மாதிரி முற்கொண்டு வாங்கும். தகவலறியும் சட்டத்தில் நீங்கள் என்னத்தை அறிய போறீர்கள், என்ன ஊழல்களை அறிய போறீர்கள், என்ன விஷயங்களை பெற போறீர்கள் என்ற முழுக்களை வந்து தகவல் அறியும் சட்டத்தால் நீங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கலாம். வந்து இதுக்கெல்லாம் உங்களுக்கான காசு செயல்படாது. குறைஞ்சது என்ன பொறுத்தவரை 100 பவுன் ரூபாய் ஏதோ ஒன்று தான் அப்படி இதை கட்டுறது. இப்போ நீதிமன்றத்தில் கூட சில வழக்குகளை பற்றி உங்களுக்கு அறியணும்னு சொன்னால் நீங்கள் நீதிமன்றத்தில் போய் தகவல் அறியும் சட்டம் மூலமாக அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த அப்படி தகவல் அறியும் சட்டம் பண்ணுறது இலங்கையில் நினைக்கிறேன் இப்போ மைத்ரீன காலத்திலேயே அது வந்தது என்ன நினைக்கிறேன் நான்.
மைத்ரி நல்லாட்சி அரசாங்க காலத்துல
மைத்திரின நல்லாட்சி அரசாங்கத்திலிருந்து கொண்டு வந்ததை இப்போ அமுல்ல இருக்குது. அதை நினைவு கொண்டுங்க. வேற யூடியூபர்ஸ் எல்லாம் கனவேறதுக்கு இருந்து கேட்டுக்கொண்டிருப்பீங்க, நாங்கள் என்ன தேடா எழுதுறது என்ன தேடா கொண்டு வரன்றெல்லாம் முக்கியம் இல்லை. எவர் எந்தெந்த பிரச்சனைகளை உடைச்ச எழுத வலிக்கிறீரோ அவியல் அந்த அந்த ஊடகம் வந்து எங்கேயோ ஒரு டொப்பில் போய் நிற்கும். உதாரணத்துக்கு எல்லாம் வந்து இப்போ இந்தியாவில எல்லாம் வந்து அந்த எங்கட பங்கு சந்தைன்றதை பற்றி ஒரு பொம்பளை ஒன்று, எனக்கு அவனோட பேர் தெரியாது, ஒருக்கா இடையில ஒருக்கா உடைச்சு எழுதி ஒரு தடவை அந்த பங்கு சந்தையில எத்தனையோ மில்லியன் கோடி ரூபாயை மோசடியை காட்டி கொடுத்து அவர் சின்ன பாயிண்ட் எல்லாம் உடைக்க வலிக்கிறது முடிஞ்சு இன்றைக்கு அவாக பெரிய நோமல் பரிசை பெற்றவா, அதுக்கு அந்த பேர் நினைவில்லை. அதே மாதிரி ஊடகங்களால தான் பல மோசடிகளையும் ஊழல்களையும் வெளியால கொண்டு வர முடியும். அப்ப அந்த ஊடகங்கள் நீங்கள் பக்கசார்பற்று சரியான முறையில் நீங்க ஊடகமாக நடந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு பிரத்யேகமான ஒரு பேரும் கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களோட ஊடகத்தை மக்களும் பாப்பினம். சரி, வேற எதுவும் சொல்லணுமா? சொல்லுங்க.
இல்ல, இதுலயே என்ன நான் சும்மா ஒரு இதுக்கு சொன்னா அரகல போராட்டத்துக்கே ஸ்டார்ட் வந்து ஊடகம் தான் மெயின் காரணம். தோட்ட என்ன அங்க கொண்டே அந்த என்னன்னு சொல்ற ஒவ்வொரு பிரதேசத்திலையும் இருக்கிற விவசாயியின் கஷ்டத்தை கொண்டு வந்து அதை கிராமத்துக்கு கொண்டு வந்து அதை அடுத்த கட்டம் டெவலப் பண்ணித்தான் அந்த ஒரு ஆட்சி மாற்றமே இலங்கையில வந்தது. அது ஒரு முக்கிய புள்ளி ஊடகம் பண்றது. சரியோ. ரெண்டாவது என்ன நான் சொல்ல வாரது, இப்ப தென்னிலங்கையில செய்யற அளவுக்கு இங்க எவருமே ஒரு மிஞ்சி போனா ஒன்றில் அர்ஜுனாவை தாக்குறதும் மற்றது சும்மா ஒரு ஊரை பற்றி கதைக்கிறதும் தான் நடக்குது எங்கண்ட இடத்துல. சரியோ? அதை மாற்றி அமையுங்கோ என்றதுதான் நான் இதுல சொன்னானே தவிர இது இல்ல. அது மாதிரி என்ன இப்ப சும்மா ஒரு கதைக்கு சொன்னா
சரி, இதுல ஒரு கேள்வி உண்டு. என்ன அந்த சங்குப்பட்டி பாலத்தை பற்றி எனக்கு இருக்கா விளக்கமா சொல்லுங்க. என்ன அந்த சங்குப்பட்டி பாலத்தின் பிரச்சனை என்ன நம்பியாது?
அது சங்குப்பிட்டி பாலம் வந்தோடனே என்னன்னா இவன் வந்து கவர்மெண்ட் வந்து எஸ்டிமேட் எடுக்காம ஒரு நிதியும் ஒதுக்க மாட்டான் தானே இந்த கவர்மெண்ட். அவன் எஸ்டிமேட் எடுத்தோன்னே கேரதீவுல இருந்து இங்க சங்குப்பிட்டி வரைக்கும் ரோட்டும் போட்டு பாலமும் கட்டுறதுக்குரிய எஸ்டிமேட் எடுத்தவன் எடுத்துட்டு அந்த ஃபண்டை அலோகேட் பண்ணினவன் பிரிட்டிஷ் கவர்மெண்ட். ஆனா இவங்கள் பாலத்துல மட்டுமே அந்த ஃபண்டை முடிச்சு கணக்கு முடிச்சுட்டாங்க.
அந்த ரோட்டும் போட இல்லை,
ரோட்டுக்கு போய் வேற என்ன ப்ராஜெக்ட் ஒன்றுக்குள்ளால காசு எடுத்து போட்டதோ சம்திங். அது பற்றி நான் இந்த ஃபுல்லா அங்கால பார்க்க இல்லையா? சரியா? இதுலயே உண்மையா நான் அடுத்ததுவளே சொன்னானே. இப்ப சும்மா ஒரு கதைக்கு இன்னும் நியாயமான இது கிடக்கன்னா இதுல என்ன மட்டும் சும்மா ஒரு கதைக்கு சொன்னானே, என்ன இந்த தென்னை மரம் பனை மரம் சம்பந்தமா 1-2 ப்ராஜெக்ட் இங்க வர்ற அளவுக்கு இங்க ஒன்றில் சைனாவோ அல்லது யூரோப்புக்குள்ள வர்ற அளவுக்கு ப்ராஜெக்ட் நடக்குது. ஆனா அதெல்லாம் என்ன கொழும்புல இருக்கிற பெரிய கம்பெனிகள் அந்த என்னன்னு சொல்ற ரச்சி துண்டை போட்டு சுறா பிடிக்கிறேன்னு வாங்களே, அல்ல அந்த மீன் குஞ்சா போட்டு பெரிய மீன் பிடிக்கிறேன்னு வாங்களே, அப்படி வேலை தான் என்ன செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதுல உண்மையா சொன்னா என்னன்னா, ஒரு நான் நினைக்கிறேன் எனக்கு 36 விலை தெரியலைன்னு தென்னம் தும்ப வாங்குறது ஒரு 10ல் ஒரு பங்கண்டான திருப்பி யாழ்ப்பாணத்துல தென்னந்தும்பு மெத்த பெருமா இருந்தா அதுண்ட 50 மடங்கா இருக்கும் அதுண்ட விலை. என்ன இங்க யாழ்ப்பாணத்துல இருந்து பழையில இருந்து தென்னந்தும்பு போய் கொழும்புல அது ப்ரோசஸ் ஆகி வேற அதுண்ட 50 மடங்கு விலையில அதுண்ட தென்னம் தும்பு மெத்த வரும். சரி, அதுதான் பரவாயில்ல யாழ்ப்பாணத்துக்கு வர்றது. சைனாக்கு போறது என்ன ஒரு நான் நினைக்கிறேன் சைனாவுல இந்த கடல்கள் இதுகளுக்குள்ள விவசாயம் செய்யறதுக்கு தென்னேண்ட தேங்காய் மட்டைய சிப்ஸ் மாதிரி ஒரு சதுர சதுர குட்டி குட்டி துண்டா வெட்டி அதை காய வச்சு அனுப்புறது எங்க கிளிநொச்சி வரைக்கும் நான் நினைக்கிறேன் நாங்கால விசுவமடு வரைக்கும் இருக்கு நினைக்கிறேன். பழையில இருந்து ஒரு சின்ன சின்ன இடங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க என்ன ஒரு 12 13 லட்சம் ரூபா வரும் அந்த வெட்டுற மிஷின், அது வாங்கி ஒரு 10-15 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதை போட்ட ஒண்ணும் என்ன. ஆனா இவேட்டி ஒரு அநியாய ஒரு 40 50 ரூபாய், எனக்கு அந்த சரியான விலை சொல்ல தெரியலைன்னு அந்த விலைக்கு வாங்கி அவன் கொண்டே அதை கொழும்புல ஒரு என்ன ஒரு சொட்டு வேலை செய்து போட்டு அதுண்ட 10 மடங்கு லாபம் எடுக்கிறான். சரியோ? இது மாதிரி பனை மட்டையில என்ன நேர் எடுத்து இங்க யூரோப்புக்குள்ள வர கிரீன் ப்ராடக்ட்ன்றது வந்து என்ன இந்த யூரோப்புக்குள்ள A to Z அதாவது மீள் சுழற்சி அல்லது உக்கி போற ப்ராடக்ட் தானே இப்ப ஒரு தீமா இருக்குது யூரோப்புக்குள்ள அநேகமான மார்க்கெட் இதுவல்ல. அந்த இதுக்கு என்ன பனம் மட்டையிலான என்ன இந்த பாத்ரூம் கழுவுற பிரஷ்ல இருந்து எல்லாம் அந்த பனம் மட்டையில இருந்து எடுக்கிற நேர்லான என்ன கொஞ்சம் ஹார்ட்டான வேலை செய்யற பிரஷ் எல்லாம் பனம் மட்டையில இருந்து எடுக்கிறான். அந்த பனம் மட்டையை கூட என்ன நான் நினைக்கிறேன் கைலிஸ் என்ற ஒரு கம்பெனி என்று நினைக்கிறேன். என்ன வடிவா தெரியல, அது பேர் இப்ப உண்மையா சொல்ல தெரியலன்னு ஏதோ ஒரு கம்பெனி பழையில அதை கூட வேற ஒரு கவர்மெண்ட் ஒரு வேற நாட்டுடைய ஒரு ப்ரொஜெக்டா என்னன்னு சொல்றேன்னா அந்த அந்த இடத்துக்கு கொண்டே இந்த மிஷினுக்கு எல்லாம் கொடுங்க, ஒரு 10 பேருக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்குறேன்னா ஒரு கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணும் தானே. அப்படி பழையில ஒரு இடத்துக்கு இன்னும் ஒரு அது அது என்ன வடிவா தெரியாது, அதை அப்படித்தான் கொடுத்ததோ அப்படின்னு. சரி, இப்ப பழையிலே ஒரு கம்பெனி இருக்குது, பனம் மட்டையில இருந்து நேர் உரிக்கிறது மட்டும்தான் அவன் வேலை. அதுக்கு என்ன அவையல் பனம் மட்டை எடுத்து எத்தனையோ நாள் ஊற விட்டு அதுக்கு பிறகு ஒரு மிஷின்ல போட்டு பனம் மட்டை அடிச்சு பேந்து நேர் எடுத்து இதண்ணினான். அவன் நேரம் நான் நினைக்கிறேன் ஒரு 100 ரூபாய்க்குள்ளான் 60 70 ரூபாய்க்கு என்ன வாங்குறான் ஒரு கிலோ நேர். அந்த நேர்ல என்ன ஒரு 1/4 கிலோவை பிரசா செய்து போட்டு இங்க உணர்ந்து கடைசி ஒரு $50 60 பிராங்குக்கு விற்பான். என்ன ஒரு கதைக்கு சொல்றேன், சரியோ? அந்த வேலை நடக்குது. அப்ப இதெல்லாம் என்ன வடபகுதியில இப்ப எத்தனையோ பேர் என்ன தொழிலை செய்யற இதன்ற ஒன்று இருக்கணும். இதுவளுக்கே ஒரு ப்ராஜெக்ட் நேர கதைச்சு போட்டு தொடங்கினான்னு சிம்பிள் மேட்டர் என்ன செய்யறது. ஆனா நான் இப்ப இதுக்காண்டி அதை சொல்லல, அந்த சும்மா இப்படி எல்லாம் நடக்குது. இதுவளுக்களால இன்னும் கணக்காங்கால எத்தனை பேர் என்ன செய்து நம்மன்ற எல்லாம் கிடக்குன்னா முதல் முதல் ஒவ்வொன்றை தொடங்கட்டும், அந்த யூடியூபர்ஸுக்கு நாங்களும் என்ன ஐடியாவை கொடுக்கலாம் இதுல.
சரி, உண்மையா இதை நன்றி, நல்ல விஷயம் தம்பி. என்னோட.